அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு சம்பந்தமான பல்வேறு முக்கியமான பதிவை தொடர்ந்து நாம் அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வரிசையில் நம்மளுடைய தமிழ்நாடு நம்மளுடைய சிஎம் திரு ஸ்டாலின் ஐயா அவங்க வந்து கொண்டு வந்த ஒரு பல ஸ்கீமில் ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்ச ஸ்கீம் வந்து இந்த நான் முதல்வன் அந்த திட்டம். அதில் பார்த்தீங்கன்னா அந்த நான் முதல்வன் ஸ்கீம் மூலமாக தமிழ்நாடு ஸ்கில் டெவலப்மெண்ட்டும் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ப்ரொஃபஷ்னல் டிரைவர் ட்ரைனிங் கோர்ஸை வந்து இது பண்ணியிருக்காங்க. இது முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா ஃப்ரீ கோர்ஸ் தான். இதுக்கு யாரெல்லாம் தகுதி அப்படின்னா eighth tenth plus two pass பண்ணியிருந்தால் போதும். வயசு வந்து இருபத்தி ஒரு வயசுக்கு மேலே உள்ளவங்க எல்லாருமே அப்ளை பண்ணலாம். Professional drivers, industrial and testing drivers, shuttle services, travel, commercial transportation, intercity and trip operators, cab drivers, goods and logistic drivers எல்லாத்துக்குமே வந்து இது பொருந்தும். ஸோ இந்த கோர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் நடக்கும், சிக்ஸ் ஹவர்ஸ் பர் டே. இது வந்து லைட் மோட்டார் வெஹிக்கிளுக்கும் ஹெவி வெஹிக்கிளுக்கும். அப்புறம் ஃபோர்க் லிஃப்ட் ஆப்ரேட்டருக்கு முப்பது நாளைக்கு ஆறு மணி நேரம் ஒரு நாளைக்கு ட்ரைனிங்கு. ஸோ இந்த கோர்ஸ் என்னென்ன கோர்ஸ் அப்படின்னா ஹெவி டிரான்ஸ்போர்ட் வெஹிக்கிள் டிரைவர், அப்புறம் இன்டர்மீடியேட், ஓகேங்களா, இந்த ரெண்டு கோர்ஸு. ஸோ இதுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னா அவங்க வந்து இதை முடித்த உடனே இந்த வேலைவாய்ப்பை அவங்களுக்கு உருவாக்கி கொடுப்பாங்க. ஸோ அந்தளவு நல்ல சேலரியும் P F, E S I, family insurance, medical coverage எல்லாமே அவங்களுக்கு கிடைக்கும். எங்கே ட்ரைனிங் பண்ணுறாங்கன்னா திருவள்ளூர், செங்கல்பட்டு, தஞ்சாவூர். ஸோ திருவள்ளூரில் வந்து எங்கன்னா ரெட் ஹில்ஸில், செங்கல்பட்டில் வந்து மறைமலை நகரில், தஞ்சாவூரில் வந்து சீனிவாசா பிள்ளை ரோட்டில். ஸோ விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணி இதை இதை வந்து யார் இதை வந்து வெளியிட்டது யார் அப்படின்னா நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட்டினுடைய செய்தி இயக்குனர், செய்தி மக்கள் தொடர்புத்துறை. ஸோ விருப்பம் உள்ளவங்க இந்த கீழே லிங்க் இருக்குது பார்த்தீங்கன்னா இந்த finance dot T N skill dot T N dot G O V dot இனில் போயிட்டு ஸ்கில் வேலட் கோர்ஸில் போய் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த கியூஆர் கோட் இருக்குல்ல, அதை ஸ்கேன் பண்ணிக்கோங்க. முழுக்க முழுக்க ஃப்ரீ கோர்ஸு. ஸோ நீங்கள் டிரைவராக இருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் கோர்ஸ் முடிச்சிங்க அப்படின்னா இன்னும் நல்லா நல்லா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவை பார்க்குறாங்க இல்லை அவங்களுக்கு இந்த உங்களுடைய சர்க்கிளில் இந்த ட்ரைனிங் கோர்ஸு யாருக்கு உதவுற மாதிரி இருக்கோ நீங்கள் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.